சிம்ம ராசியில் பிறந்தோருக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிற குரு லாபஸ்தானத்துக்கு போகிறார். அதனால் இழந்த மரியாதையை மீண்டும் பெறுவதற்குண்டான சூழ்நிலை அமைந்து எடுத்த காரியத்தில் வெற்றி அடையறதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாட்களாக இருக்கும். குடும்பத்தில் வருமான அதிகரிப்பு, குடும்பத்துக்கு வருமானம், உங்களுக்கு இல்லை, குடும்பத்துக்கு வருமானம் வர்றதுனால உங்களுடைய தேவைகள் குடும்பத்தாரால் பூர்த்தி செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தமான குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கை துணை, உங்கள் ஹஸ்பண்டோ உங்கள் ம மனைவியோ ஹெல்த் இஷ்யூஸில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இப்போ மருத்துவ தீர்வுகள் கிடைத்து அவங்க உடம்புல ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை ஏற்படுகின்ற சூழ்நிலை, எப் எப்படியாவது ஜெயிச்சிருவீங்க, ஆனால் குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், இரண்டாம் இடத்திற்கு சனியின் பார்வை இருக்கிறதுனால வருமான தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் ஏதோ ஒரு விஷயத்தில் யாராவது ஒருத்தர் உங்களுக்கு கடைசி நேரத்தில் கிளைமேக்ஸில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும், பதட்டம் அடையக்கூடாது. டென்ஷனான வாழ்க்கை அமையக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால உங்களுடைய தனிப்பட்ட வெறுப்பு வெறுப்புகளை காட்டிலும் அடுத்தவர்களுக்கான உடன்பிறப்புகளுக்கான ஆலோசனைகளை கொடுப்பதோ உடன்பிறப்புகளுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதையோ முக்கியமாக கருதுவது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் அவர்களுக்கு பரபரப்புடன் செயல்படுவார்கள். குழந்தைகளுடைய செயல்பாடுகளில் பரபரப்பும் பதட்டமும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவங்களுக்கு ஈக்குவலாக நீங்களும் ஓடுற மாதிரி இருக்கும். இந்த ராசியில பிறந்த அனைத்து பிரிவினருக்கும் உண்டான சாதகமான நாட்கள் அப்படின்ட்டு பார்த்தேன்னா டிசம்பர் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழாம் தேதி இரவு பத்து மணி வரை, அதன் பிறகு பத்து, பதினொன்று, பன்னெண்டாம் தேதி காலை பத்து மணி வரை, அதுக்கப்புறம் பதினாலாம் தேதி இரவு ஒன்பது மணி முதல் ஆரம்பித்து பதினைந்து, பதினாறு, பதினேழாம் தேதி பதினேழாம் தேதி காலை பத்து மணி வரை, அதுக்கப்புறம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி முதல் ஆரம்பித்து முப்பது, முப்பத்தொன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு கை பலிதத்தை தரக்கூடிய சாதகமான நாட்களாக இருக்கும். அதாவது நீங்கள் எதை தொட்டாலும் இந்த நாட்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது போயிட்டு ஃபெயிலியர் ஆகி வரதை விட போயிட்டு நாளைக்கு கிடைச்சிருங்கிற நம்பிக்கையோடு வரலாம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இதில் வந்து மனசில் தடுமாற்றத்தையும் வார்த்தைகளில் குழப்பத்தையும் எதிரிகளின் தொல்லையை ஏற்படுத்துகின்ற நாட்கள்னு கேட்டால் சந்திராஷ்டம நாட்கள். அந்த நாட்களில் மனசில் கோபம் வரும் பாருங்க, இயலாமையின் வெளிப்பாடு கோபம்னு அன்னைக்கு நீங்கள் உணர்வீங்க. அது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி விடியற்காலை மூணு மணி பத்து நிமிடம் முதல் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஏழு மணி நாற்பத்தோரு நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டம நாட்களாக இருக்கும். சந்திரன் அஷ்டமஸ்தானத்துல சனியோடு சேருகின்ற காரணத்தினால உங்களுக்கு பதட்டத்துல செய்யக்கூடிய காரியங்கள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஸோ வார்த்தை செலவுகளோ அல்லது பொருள் செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தார் அப்பதான் உங்க பையனும் சரி, பொண்ணும் சரி, உங்க கணவரும் சரி, மாமியாரும் சரி, ஏதாவது ஒரு செலவு வைப்பாங்க. எனக்கு இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, இதை பண்ணு, அதை பண்ணுன்னு செலவுகளால் திண்டாடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு கொஞ்சம் குடும்பத்துல இருக்கிறவங்க ஒத்துழைப்பு நல்கக்கூடிய வகையில் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் அவங்களுடைய தேவைகளுக்காக பிடிவாதம் பிடிப்பார்கள். மூத்த சகோதரர்கள் அல்லது ஒரு பெரிய மனிதருடைய ஆலோசனை குடும்பத்துக்கு தேவையாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. அதனால குடும்ப தலைவிகள் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர், வயசானவங்க யாரோ, இல்லை உங்க மூத்த சகோதரர், இல்லை உங்களுடைய மைத்துனர், யாராவது ஒருத்தர், இல்லை உங்க உங்களுடைய உங்க உங்க தங்க உங்க அண்ணன், அக்கா, அக்கா வீட்டுக்கார், இவங்க யாராவது ஒருத்தரை கூப்பிட்டு அட்வைஸ் கேட்கறது நல்லது. அடுத்தவங்களை நம்புறதை விட இவங்களை கேட்கலாம். ஆனால் நீங்கள் டெசிஷன் நீங்கள் தான் எடுக்கணும். சுய புத்தியோட செயல்படுறது நல்லது. இதில் வந்து சூரியன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் அஞ்சாம் இடம் போறார். நாலாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் வயிறு சார்ந்த குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சாப்பாட்டில் கவனமாக இருக்கணும். இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கோங்க. இந்த பழைய சோறு சாப்பிட்றேன், ப பழையது மிஞ்சினதை சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அதை உடம்பை கெடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு சுகக்குறைவு ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்திலும் உங்களுடைய சுகத்திலும் குறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில் பழுது பார்க்கும் செலவுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் இந்த மாதம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கும். மாதம் முற்பகுதியில் செலவு இருக்கும், மாத பிற்பகுதியில் பெருசாக செலவு இருக்காது, சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகளாகட்டும், இந்த ராசி பெற்றோரின் குழந்தைகளாகட்டும், இவங்களால உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளால் மன நிம்மதியும் கௌரவமும் ஏற்படுகின்ற நாட்கள். படிக்கிற குழந்தைங்க தங்களுடைய அறிவுத்திறமையை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க. அந்த குழந்தைகள்கிட்ட கொஞ்சம் ஸ்லோனஸ் இருக்கும், கொஞ்சம் டிஸ்ட்ராக்ட் ஆவாங்க. கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கிறதுனால குழந்தைகளை வந்து தட்டி கொடுத்து படிக்க வைக்கணுமே தவிர மிரட்டி படிக்க வைக்கக்கூடாது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிம்ம ராசியில் பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் உங்களுடைய எதிரிகளின் தொல்லையின் காரணமாக, எதிரிகள் அந்த ஏதோ ஒரு படத்தில் சொல்ல மாதிரி toll don't pull words in my மவுத்துன்னு சொல்லுவார் அந்த ஹீரோ. அது மாதிரி உங்கள் வார் உங்கள் வாயிலேருந்து வார்த்தையை புடுங்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க.
ரொம்ப கவனமாக இருக்கணும். அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறக்கூடாது. இந்த மாதம் உங்களுக்கு வந்து லிட்டரலாக சொல்லணும்னா மௌன விரதம் முன்னூ அந்த முப்பது நாளும் முப்பத்தோரு நாளும் நீங்கள் மௌன விரதம் அனுஷ்டிப்பதுங்கிறது விசேஷம். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் தினமும் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து ஒரு மணி நேரத்துக்காவது நீங்கள் மௌன விரதத்தை பழக்கப்படுத்தி கொண்டால் உங்கள் மனசை கண்ட்ரோல் பண்ணுவீங்க. யா எதுக்கும் உடனே ரிட்டாலியேட் பண்ணணும்னு நினைக்க மாட்டீங்க. இப்போ யாராவது ஒருத்தர் தப்பு சொல்கிறாங்க அப்படின்னா உடனே அதுக்கு பதில் சொல்லி அவங்கள நான் நீ எப்படி அதெல்லாம் சொல்லலாம், அது கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற வீக் பாயிண்ட் என்னன்னு யோசிக்கணும். முன் யோசனையோடு செயல்படுறது நல்லது. அவசரப்பட்டு மனசில் இருக்கிறத உடனே கொட்டிட்டீங்கன்னா you are you are getting weakened. அதனால் அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. மௌன விரதம் இருப்பதற்கு முயற்சி செய்தால் இந்த மாதம் உங்களுக்கு கெட்ட பெயர் ஏற்படாது, வார்த்தைகளால் குழப்பங்கள் ஏற்படாது. இந்த ராசியில பிறந்த உத்தியோகஸ்தர்களாகட்டும் சுயதொழில் செய்பவர்களாகட்டும் உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸ் பண்ணுறீங்களா, உங்கள் பிஸ்னஸ் காம்படிட்டர்ஸ் உங்களுக்கு தேவையில்லாத குடைச்சல் கொடுப்பாங்க. உங்களுக்கு சப்ளை பண்ணுறவங்கள கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இதெல்லாம் கவனமாக இருக்கணும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா துர்க்கை வழிபாடு பண்ணணும். அதுவும் குறிப்பாக குறிப்பிட்ட ஊர் பற்றி சொல்லணும் அப்படிங்கிறதுனால கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கதிராமங்கலம் எனும் ஊரில் உள்ள வனதுர்க்கை வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். கும்பகோணத்துக்கு பக்கத்தில், அதாவது திருமணஞ்சேரியிலேருந்து கும்பகோணம் போகிற ரூட்டில் வ கதிராமங்கலம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வனதுர்க்கை ரொம்ப விசேஷம், நல்ல பவர்ஃபுல் அம்மன் கூட. அந்த வனதுர்க்கையை வழிபடலாம். அல் அல்லது சப்போஸ் போக முடியல, போக முடிஞ்சவங்க போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. போக முடியாதவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை வழிபாடு, அதை என்னைக்கு குறிப்பாக பண்ணணும் அப்படின்னா, ஒன்றா நீங்கள் பிறந்த கிழமையில பண்ணுறது, நீங்கள் பிறந்த திதியில் பண்ணுறது. நீங்கள் தசமியில் பிறந்திருந்தால் தசமி திதி என்னைக்கு போகணும், நீங்கள் வந்து ஏகாதசி திதியில் பிறந்திருந்தால் ஏகாதசி என்னைக்கு போகணும். அப்படி இல்லை அப்படின்னா எனக்கு திதி ஞாபகம் இல்லை சார் அப்படின்னா அமாவாசை திதி என்று துர்க்கையை வனதுர்க்கையை வழிபட்டு வாருங்கள். அமாவாசை அன்னைக்கு எந்த அம்மனை வழிபட்டாலும் உங்களுக்கு தடைகளற்ற நிம்மதியான வாழ்க்கையை அந்த அன்னை வழங்கிடுவாள். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பிரார்த்தனையே. அதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கு சொல்லப்பட்டுள்ள பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு பலன்கள், நற்பலன்கள் இரட்டிப்பாகவும் சங்கடமான பலன்கள் குறைவான பலன்களாகவும் அமைவதற்காக அந்த ப பரிகாரங்களை செய்து வாருங்கள். அந்தந்த கோயிலை பற்றி தான் சொல்லியிருக்கோம், கோயிலுக்கு போங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். பரிகாரம்னா உடனே வந்து எள்ளு விளக்கேற்றுறது, எலுமிச்சம்பழம் மாலை போடுறது, எலுமிச்சம்பழத்தை பிதிக்கு பின்பக்கமாக விளக்கேற்றுறது, அதெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அதெல்லாம் வந்து சாஸ்திரத்தில் சொல்லப்படாத சம்பிரதாயங்கள், அதெல்லாம் வந்து நடுவில் ஏற்படுத்தப்பட்ட சம்பிரதாயங்கள். அதனால் அதை பற்றி நம்ம ரொம்ப பெருசாக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்லை. இந்த பரிகாரங்களை இந்த கோயில்களுக்கு ஒவ்வொரு கோயிலுக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு கோயில், ஒரு தெய்வத்தை சொல்லி அந்த கோயிலை சொல்லியிருப்போம். முடிஞ்சவங்க அந்த நாட் அந்த ஊரில் இருக்கிறவங்க அந்த கோயிலுக்கு போங்க. சப்போஸ் நான் வந்து ஒரு ஒரு கோயிலுக்கு சொல்லியிருக்கேன், ஆனால் நீங்கள் அந்த ஊரில் இல்லை, வேற ஒரு ஊரில் இருக்கீங்க, அக்ராஸ் தமிழ்நாடு இருக்கீங்க, அவுட் சைட் தமிழ்நாடு இருக்கீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை சென்று அடைந்து அங்கே பிரார்த்தனை பண்ணுங்கோ. அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.